ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
Rednool Nangai நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. வரக்கூடிய தமிழ் வருட பிறப்புக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த டாரட் ரீடிங் வந்து நம்மளோட லைஃப்ல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ரொம்ப அழகா துல்லியமாக கொடுக்கும். வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம எப்படி ஒரு பிரச்சனைகளை தாண்டி வர்றது, ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அந்த இடத்துல தடங்கி தயங்கி நிற்காம நம்மளோட லைஃப்ல ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி போறதுன்ற ஒரு பர்ஃபெக்டான வழிகாட்டுதலாக நமக்கு ஒரு ஆன்சர்ஸை கொடுக்கக்கூடியது தான் டாரட் ரீடிங். ஸோ இப்போ வரக்கூடிய தமிழ் வருட பிறப்புக்கு ஒவ்வொரு ராசிகளுக்கும் உண்டான மெசேஜஸ் வந்து என்ன வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் 1111 அப்படின்றத டைப் பண்ணுங்கள். 1111ன்றது வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து மீனிங் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, நம்மளோட லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் ஓவர், ஒரு நல்ல மாற்றம், ஒரு புது விஷயங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய புது விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக ஃபேவர் ஆகிறது, அதில் உங்களோட எஃபர்ட் வந்து ரொம்ப பெட்டராக கொடுக்கறது, ஒரு குவாலிட்டி டைமை கொடுக்கறது, அதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் பார்க்கறது, இது எல்லாமே வந்து 1111 ஏஞ்சல் நம்பர் மீனிங் வந்து சொல்லக்கூடிய மெசேஜ். இதில் பார்த்துட்டு இருக்கவங்க கூட நிறைய பேர் 1111 நீங்கள் எங்கேயாவது பார்க்கலாம், அடிக்கடி பார்க்கலாம். நீங்கள் அடிக்கடி பார்த்தாலும் இதுதான் மெசேஜ். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் இந்த நம்பர் டைப் பண்ணுறப்போ உங்களோட லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படணும், இந்த புது வருடம் வந்து ரொம்ப அருமையான சேஞ்சஸை கொடுக்கணும், ஒரு நியூ ஸ்டார்டில் ஒரு சக்ஸஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனசில் ஒரு சின்ன வேண்டுதலோடு 1111 டைப் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு ராசிகளுக்கும் உண்டான மெசேஜஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் வருடம் என்ன பலன்கள் கொடுக்குதுன்றத பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள் எல்லாரும் கமெண்ட் செக்ஷன்ல 1111 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. இந்த ஏஞ்சல் நம்பர் டைப் பண்றப்பவே உங்களோட குலதெய்வம், உங்களோட இஷ்ட தெய்வத்தை மைண்ட்ல நினச்சிக்கோங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் லைஃப்ல வரணும்னு நினச்சிக்கோங்க. அப்படி நினச்சிட்டே டைப் பண்ணுங்க.
ஓகே, கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருடம் வந்து உங்களுக்கு நிறைய ஈவெண்ட்ஸ் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். அதாவது இந்த கல்யாணத்துக்கு போகணும், அந்த விசேஷத்துக்கு போகணும் அப்படின்ட்டு ரொம்ப டைம் வந்து ஒரு விசேஷங்களுக்கு போயிட்டு வரணுன்ற மாதிரி பிளான்ஸ் வந்து பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி உங்களோட வேலை ரீதியாக வந்து நிறைய டாஸ்க்கை வந்து நீங்கள் எடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய ஒரு பெரிய லாங் லிஸ்ட்டு வந்து உங்களோட வேலையில் கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் அதெல்லாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு ரெஸ்ட் டைம், உங்களோட ஸ்லீப் டைம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. உங்களோட தூக்கத்தை வந்து நீங்கள் ரெகுலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நிறைய விஷயத்த நீங்கள் சாதிச்சிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு காலையில் எந்திரிக்கிற டைமில் ஒரு மாதிரி டல் அண்ட் டயர்டு ஒரு ஃபீல் வந்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த நைட் ஸ்லீப் ரொட்டீனை வந்து நீங்கள் பர்ஃபெக்ட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் வந்து தாராளமாக நல்லா நடந்துரும். அதே மாதிரி உங்களை விட பெரியவங்க, உங்களை விட மேலிடத்துல இருக்கவங்க, மேபி நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட கம்பெனியோட ஓனர்ஸாக இருக்கலாம். அவங்க கிட்ட வந்து இருந்து உங்களுக்கு பண ரீதியான ஹெல்ப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த வருடமே வந்து ஓவராலாக பண எதிர்பார்ப்பெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணிடும். எந்த விதத்தில் வந்து பணம் வந்து வரணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அது வந்து நடக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல அவங்க கிட்ட இருந்து அந்த பணம் சப்போர்ட் வந்து கிடைக்கவும் ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயங்களுக்காக வீடு வாங்குறதுக்கு, அந்த மாதிரி லேண்டு வாங்குறதுக்கு வந்து லோன் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு ஏற்படும். அந்த லோனை வந்து பர்ஃபெக்டாக ரீபே பண்ணுவீங்க. ஏன்னா நல்ல விஷயங்களுக்காக தான் லோன் வாங்குவீங்க. அதே மாதிரி வீடு வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அது மாதிரி சின்ன சின்ன பெயிண்டிங் வேலையெல்லாம் பார்க்கணும், ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், அதையே வந்து கொஞ்சம் ஆல்டர்லாம் பண்ணணும் அப்படின்னா அது வந்து இந்த வருடம் நீங்கள் ரொம்ப நாள் பண்ணாதது வந்து இந்த வருடம் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில ராசியான விஷயங்கள் எல்லாம் உங்களோட கைக்கு வந்து சேரும். அது பொருள் ரீதியாக இருக்கும். ஸோ இந்த பொருள் வந்து எனக்கு எப்போவுமே என் கூட இருக்கிறது ரொம்ப ராசி அப்படின்னு வந்து நீங்கள் நினைப்பீங்க. இந்த வருடமே வந்து பணம் ரீதியான என்ன விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லோ கலர் வந்து யூஸ் பண்ணுங்க. ரொம்ப அருமையான சேஞ்சஸ் வந்து இருக்கு. அதே மாதிரி உங்களோட தூரத்தில் இருக்க ஏதாவது டெம்பிளுக்கு வந்து போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த டெம்பிள் போகிறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் இந்த வருடம் வந்து உங்களுக்கு வரும். உங்களோட குருமார்களோட மீட், அவங்கள பார்க்கறது, நீங்கள் வந்து சித்தர்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா அவங்கள வந்து மீட் பண்ணுறது, இதெல்லாமே வரும். இப்போ அந்த சித்தர்கள் இருந்தாங்க நேரில் அப்படின்னா அவங்கள வந்து பார்ப்பீங்க. இல்லை உங்களுக்கு கனவுல வந்து சித்தர்களோட வழிபாடு, குருமார்களோட வழிபாடு, பாபா சாய்பாபாவோட வழிபாடு. இப்போ ஷீரடி போகணும், ரொம்ப நாளாக நான் போக முடியல அப்படின்னு நினைச்சவங்க இந்த வருஷம் வந்து நீங்கள் போயிட்டு வந்துடுவீங்க. ஸோ இந்த மாதிரி லாங் டிஸ்டன்ஸில் இருக்க கோயிலுக்கு உண்டான போயிட்டு வரக்கூடிய அமைப்பு வந்து இருக்குது. அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு நல்ல விஷயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சில இடங்கள்ல வந்து நீங்கள் எல்லாத்தையுமே வந்து ஃப்ராங்காக அப்படியே சொல்லக்கூடாது. சில விஷயங்களை அந்த ஒளிவு மறைவை வந்து நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். எந்த இடத்துல எந்த விஷயம் சொல்லலாம், எது சொல்லக்கூடாது அப்படின்றத வந்து கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்துக்கோங்க. ஏன்னா வந்து எல்லாத்தையும் நீங்கள் சொல்லிட்டு அச்சச்சோ ஏன் சொன்னோம், இதெல்லாம் சொல்லாமல் இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி அந்தந்த மனநிலைமைக்கு தகுந்த மாதிரி மைண்டு மாறிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் கான்ஷியஸாக இருந்துக்கோங்க. இந்த விஷயம் சொல்லலாம், இந்த விஷயம் சொல்ல வேண்டாம் அப்படின்றத. அதே மாதிரி குடும்ப ரீதியான சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து ஏற்படும். ஏற்பட்ட அந்த மேக்சிமம் 5 நாள், அந்த 5 நாளைக்கு மேலே நீங்கள் என்ன விதமான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலும் அது திருப்பி ரீஜாயின் ஆகிருக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ சின்ன சின்ன விஷயத்த வந்து பெருசுப்படுத்தவும் வேண்டாம். அதை ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து திருப்பி திருப்பி நீங்கள் பேச கண்டினியூஸாக அந்த திருப்பி திருப்பி பேசுறது வந்து குடும்ப பிரச்சனைகள்ல வந்து நீங்கள் கொஞ்சம் விட்டுருங்க. அது விட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் வந்து அந்த இடத்துல வந்துடும். நீங்கள் வந்து ஒரு கவுன்சிலிங் வந்து பண்ணுவீங்க, இல்லை எஜுகேஷனல் ரிலேட்டடான ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு டீச்சராக இருக்கலாம், இல்லை ஒரு இன்ஸ்டியூட் வந்து நீங்கள் ரன் பண்ணலாம், இல்லை டியூஷன் சென்டர்ஸ் வச்சுருக்கலாம், ஸ்கூல் வச்சுருக்கலாம். அவங்களுக்கு வந்து இந்த டைம் ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களோட பிளான்ஸ் எல்லாம் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுல ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். டீச்சிங் தொழிலில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ரொம்ப பளிச்சுன்னு அழகாக சொல்லி கொடுப்பீங்க. உங்ககிட்ட வந்து எங்கள் டீச்சர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ அழகாக ஒரு 5 நிமிஷம் சொல்லி கொடுத்தாலும் அப்படியே பளிச்சுன்னு அழகாக என் மைண்டுக்குள்ளே போகிற மாதிரி சொல்லி கொடுப்பாங்க அப்படின்ற பேர் வாங்கக்கூடிய ஒரு பர்ஃபெக்ட் டியூட்டராக வந்து நீங்கள் இருப்பீங்க. நல்ல ஒரு மென்டாராக இருப்பீங்க. ஸோ உங்ககிட்ட வந்து Advice வந்து கேட்குறவங்க ரொம்ப தெளிவாக அவங்களுக்கு கன்வே பண்ணுவீங்க அந்த அட்வைசஸை. ஸோ அதனாலேயே உங்களை வந்து நிறைய பேத்துக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களோட த்ரோட் சக்கரா வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களோட த்ரோட் சக்கரா நல்லா இருக்கனால உங்களோட வார்த்தைகளில் வந்து அந்த தெளிவு வந்து கொடுக்க முடியும். நீங்கள் மீடியாவில் இருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களோட தெளிவு சூப்பராக இருக்கும். நியூஸ் ரீடராக இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல பர்ஃபெக்டாக இருக்கும். மேடை பேச்சாளராக இருக்கீங்கன்னா உங்களோட வார்த்தைகள்லாம் வந்து ரொம்ப பளிச்சுன்னு நீங்கள் அழகாக சொல்லுவீங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து உங்களோட அட்வைசஸை ஸ்ட்ராங்காக எடுத்துக்குவாங்க. அதை ஃபாலோ, அதாவது நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் அவங்களோட காதுக்கு மட்டும் கேட்காது, அவங்க மனசு வரைக்கும் போகும். ஸோ அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பும் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கு. அதே மாதிரி உங்களோட சேவிங்ஸ் பேட்டர்ன் வந்து இந்த வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க. அதுல பல குழப்பங்கள் பண்ணி இதுல பண்ணலாமா அதுல பண்ணலாமான்ட்டு நிறைய ஒரு விஷயங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் ரொம்ப லாஸ்ட்ல லேட்டராக தான் வந்து நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. எடுத்த உடனே அந்த சேவிங்ஸ் பேட்டர்னை பர்ஃபெக்டாக உங்களால் சூஸ் பண்ணுறது டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டார்டிங் பிளான் வந்து இந்த வருஷம் பண்ணுவீங்க. மாதம் மாதம் வந்து அந்த மந்த்லி பிளானிங்கில் வந்து ஒரு பணம் போடுறேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு மந்த்லி சேவிங்ஸ் பேட்டர்ன் வந்து உங்ககிட்ட கொஞ்சம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அது உங்களுக்கு லாங் டைம்க்கு நல்ல பெனிஃபிட்ஸாக கண்டிப்பாக கொடுத்துரும். ஓகே, இதுதான் கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த வருடத்திற்கு உண்டான tarot reading. Thank you.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?